வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வாழ்க்கையில் பற்றி நம்ம எப்படி குரோ ஆகிறதுங்கிறத பற்றி அடுத்த விஷயத்தை பார்ப்போம். வாழ்க்கையில் க்ரோ ஆகிறதுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, நான் ஒன்று தான் சொல்லுவேன். இந்த வாழ்க்கையில் நீங்கள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் க்ரோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெரிய திறமை, டேலண்ட்டு, ஜீனியஸ்ஸு இதெல்லாம் தேவையே கிடையாது. இவ்வளோ தூரம் டேலண்ட் அண்ட் ஜீனியஸ் இருந்தவன் தான் கூட வாழ்க்கையில் ஃபெயில் ஆகிடுவான். அவனுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். அந்த கெட்ட பழக்கத்தினால வாழ்க்கையே நாசமாக போயிடும். நீங்கள் சந்திரபாபு எடுத்துக்கோங்க, நாகேஷ் எடுத்துக்கோங்க, சாவித்திரி அம்மா எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாரும் இல்லாத டேலண்ட்டு யார்கிட்டையும் கிடையாது. இது மாதிரி டேலண்ட் இருந்தால் கூட இவங்கெல்லாம் வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸ் ஆகலைன்னா, ஏன்னா அவங்க குடிக்கு போதை ஆகிட்டாங்க. ஒன்ஸ் குடிக்கு போதை ஆகிட்டோன்னா இதெல்லாம் நம்மளால் லைஃப்பில் சக்ஸஸ்ங்கிறத பார்க்கவே முடியாது. அது மாதிரி இது மாதிரி சின்ன சின்ன தப்புகள் நம்மள்ட்ட வாழ்க்கையில் இருந்ததுன்னா, நம்ம எவ்வளோ தூரம் நம்மளுக்கு திறமை இருந்தாலும் வாழ்க்கையில் நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகணுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த தப்பை நம்ம எல்லாம் நிறுத்தணும். சார்லி மங்கர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுக்கு வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப easy. What is the secret of a long and a happy life அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, the secret of a long and happy life is to avoid simple stupid things. அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, சிம்பிள் ஸ்டூபிடிட்டிஸ் இன் லைஃப்பை நம்ம அவாய்டு பண்ணோம்னா நம்ம லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம் அப்படிங்கிறது அவர் சொல்கிறாரு. வாழ்க்கையில் நீங்கள் சாவக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எங்கே மக்கள் சாவறாங்கோ அந்த பக்கம் நீங்கள் போகக்கூடாது. இதை வந்து அவர் வேர்ல்ட் வார் 2ல் ரேடார் ஆப்ரேட்டராக இருந்தபோது கற்றுக்கிட்டார். எந்த இடத்துலலாம் பிளெயின்ஸ் மேக்ஸிமம் ஆக்சிடெண்ட் ஆகி செத்து போகுதோ அந்த ஏரியாவில் பிளெயின்ஸே அவர் அனுப்பலை. அதனால் அவரோட record as a meteorologist and radio operator ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதையே இன்வெர்ட் பண்ணி அவர் வாழ்க்கைக்கு தத்துவம்னு கொண்டு வந்தபோது அவர் வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார். அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தபோது மக்கள் வந்து எந்த தவறுகளை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல தெளிவாக கிளியராக இருந்தார். Deep study of human psychology பண்ணி என்னென்ன தப்பு இருக்குமோ அந்த தப்புகளை நம்ம கட் பண்ணிட்டோன்னா நம்ம லைஃபு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ராடினரியாக ஏதாவது விஷயத்தை பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்கிறது அவரோட கருத்து. அதை நான் ஒத்துக்கிறேன். இப்போ வாழ்க்கையில் இப்போ உங்களுக்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், குடி ஒரு ப்ராப்ளம், அந்த குடியை அவாய்ட் பண்ணிவிடுங்க.
அடுத்தது லேடிஸுங்கிறது ப்ராப்ளம், லேடிஸுக்கு ஜென்ஸுங்கிறது ப்ராப்ளம். அது வந்து முட்டாள்தனமாக போய் காதலுங்கிற ட்ராப்பில் விழுந்து தப்பான ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டோ, இல்லை தப்பான லேடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டோ, இல்லை கல்யாணம் பண்ணிக்காமல் ரிலேஷன்ஷிப்பில் வச்சு லைஃப்பை கெடுத்துக்காதீங்க. லியாண்டர் பெயஸ்னு ஒரு பெரிய டென்னிஸ் பிளேயரு, ரியா பிள்ளைன்னு ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப்பு, கடைசியில் அவர் கேரியர் முடிய சமயத்தில் அது கோர்ட்டு கேஸுன்னு போய் டொமஸ்டிக் அப்யூஸ் ஆகி கடைசியில் ரிட்டையர்மெண்ட் அவருக்கு பீஸ்ஃபுல்லாக இல்லாமல் ஆச்சு. அதனால் அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இருக்கிறதுலையே பெரிய விஷயம் வந்து லிவரேஜ் பண்ணுறது, கடனை வாங்கி செய்கிறது. கடனை வாங்கி எதை செஞ்சாலும் ப்ராப்ளமில் போய் முடியும். போய்க்கு டெஃபினட்டாக ஒரு நாளைக்கு இன்றைக்கி ஆசையாக இருக்கிறத நீங்கள் வாங்கினீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு தேவையானதை விற்கிறதுக்கு புஷ் பண்ணப்படுவீங்க. அதனால் முடிஞ்ச மட்டும் கடன் வாங்காமல் இருங்க. இப்போ வீட்டுக்கு கடன் வாங்குறாங்க, அதே எனக்கு உடன்பேடு கிடையாது. அதனால் தயவு செஞ்சு கடனை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த lady liquor and leverage avoid பண்ணாலே லைஃபு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சார்லி சொல்கிறாரு. நான் கம்ப்ளீட்டாக ஒத்துக்கிறேன். அடுத்தது என்வி, ஜெல்லசி அண்ட் ப்ரைடு. நம்ம திறமை மேலே நம்மளுக்கு இருக்கிற கர்வத்தை நம்ம குறைச்சிரு, நம்ம ஹம்புலாக இருக்கணும். ஒருத்தருக்கு 150 ஐக்யூன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் ஐக்யூ 180ன்னு நினச்சார்னா அது மாதிரி மனுஷனோட பக்கத்தில் போகாமல் இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது. அதனால் அவருக்கு அகேன்ஸ்டாக பெட் பண்ணணும்னு அவர் சொல்லலை, பட் அவர் பக்கம் போகாமல் இருக்கிறதே உங்களுக்கு பெட்டர். இப்போது அவர் எலான் மஸ்கை பற்றி சொன்னார்னு அவரே சொல்கிறார். எலான் மஸ்க்குங்கிறது பெரிய கம்பெனி, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ நேற்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்லிட்டான்னா, அவன் ட்ரக் அடிக்கிறான், என்னெல்லாம் ட்ரக் அடிக்கிறான்னு ஒரு லிஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. இப்போ அவன் தனி மனிதனாக இருந்து ட்ரக் அடித்தான்னா யாரும் தவறு சொல்ல போகிறதில்ல. ஆனால் ரெண்டு பெரிய கம்பெனிக்கு அதிபராக இருக்கிறான், பல லட்சம் கோடி trillion dollar debt plus equity அவரை நம்பி மக்கள் போட்டிருக்காங்க. அப்போ அவர் வந்து இது மாதிரி பண்ணுறதுங்கிறது சரி கிடையாது. நான் பண்ணுறது தப்பு அப்படின்னும் சொல்லலை, நான் ட்ரக்கை பண்ணுறது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சொல்கிறவங்க நிறைய ஆதாரத்தை வச்சு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதை தான் ஸ்டூபிடிட்டின்னு சார்லி மங்கர் சொல்கிறாரு. இதை நான் கம்ப்ளீட்டாக ஒத்துக்கிறேன். இது மாதிரி ஸ்டூபிடிட்டி இருந்ததுன்னா லைஃப்பில் ஒத்துப்பேன்.
அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்த நம்ம ரெகுலராக பண்ணணும்னு இருக்குது. சுகர் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், சுகர் வந்துடும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணணும், என்ன மாதிரி வெயிட்டு ஜாஸ்தியாக இருந்தால் எதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸ்டமக்கு ஹெவியாக வெயிட்டு ஜாஸ்தியாக இருந்தால் டயட் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி அதை மெதுவாக குறைக்கணும். அதனால் பல விஷயங்களை நீங்கள் ஒழுங்காக பண்ணிங்கன்னா உங்கள் லைஃபுங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பெரிய ஸ்டூபிடிட்டி என்னென்னா, லைஃப்பில் நம்மளுக்கு வர கஷ்டங்களை மற்றவங்க ப்ளேம் பண்ணுறது. அழகாக ஒரு லைனில் கண்ணதாசன் சொல்லிடுவான் கர்ணனுக்கு, வரதை எதிர்கொள்ளடா கர்ணா அப்படிம்பா. அதே மாதிரி வாழ்க்கையில் எது நடந்தாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது நம்மளோட கடமை. உங்கள் தலையெழுத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். நிறைய பேர் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகிறேன் அங்கே போகிறேன்னு என்கிட்ட சொல்லும்போது நான் சொல்கிறது வந்து, இங்கே சேப்பாக்கில் பக்கத்தில் இருக்க எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிறது தான் சேப்பாக் கிரிக்கெட் கிரவுண்டு. நான் கிரிக்கெட் ஆடுறேன்னு வச்சுக்கோங்க. சேப்பாக் கிரிக்கெட் பிச்சில் எனக்கு செஞ்சுரி அடிக்க தெரிலனா நான் வெளிநாட்டு ஊருக்கு போய் நான் அங்கே செட்டில் ஆனால் செஞ்சுரி அடிப்பேன்னு சொல்கிறது முட்டாள்தனம், அசிங்கம். அதனால் நம்மளுக்கு என்ன நடந்தாலும் மற்றவங்க மேலே பொறுப்பை போடாதீங்க. நம்ம தான் ரெஸ்பான்சிபிள். விதிங்கிறது யாரையும் விட்டது கிடையாது, உங்களையும் விடாது என்னையும் விடாது. நம்மளுக்கு பல கஷ்டங்களை கொடுக்கும். இந்த கஷ்டங்களை மீறி வரவன் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். கிருஷ்ணன் வந்து இவனை தான் ஸ்திதப்பிரக்ஞன்னு சொல்லுவான் ரெண்டாவது சாப்டரில். கிருஷ்ணனை அர்ஜுனன் கேட்பான், ஸ்திதப்பிரக்ஞஸ்ய கா பாஷா சமாதித்தஸ்ய கேசவன். ஸ்திதப்பிரக்ஞங்கிறவன் யார், அவன் எப்படி இருக்கணுங்கிறத எனக்கு சொல்லு கேசவானா. கேசவானா கிருஷ்ணன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ஆனாலும் பொறுப்பை நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். மங்கர்பட்ட கஷ்டத்தில் நம்ம 10% கூட கட்டப்பட்டிருக்க மாட்டோம். இருந்தாலும் அவன் வாழ்க்கையை ஸ்போர்ட்டிவாக எடுத்து 99 வயசு வரைக்கும் இருந்து நம்மளுக்கெல்லாம் புத்திமதி சொல்லிட்டு போனார். அவர் பட்ட கஷ்டங்களில் 2-3 சொல்கிறேன். 21 வயசு கல்யாணம் ஆகிறாரு, 29 வயசில் டைவர்ஸ் ஆகுது. டைவர்ஸ் ஆகிற சமயத்தில் இருக்கிற வீடு எல்லாமே பொண்டாட்டிக்கு போயிடுது. ஒரு எல்லோ கலர் ஒரு ஓட்டக்காரும் ஒரு கிளப்பில் ஒரு ரூம்லேயும் இருக்கிற அளவு தான் காசு. போண்டி ஆகிட்டார். அப்போ அவர் பையனுக்கு கேன்சர்னு தெரிய வருது. அந்த காலத்தில் லுக்கேமியாவுக்கு க்யூர் கிடையாது, நிச்சயம் டெத்து தான். ஒரு வருஷம் போயிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு அவர் ஃப்ரெண்டு சொல்லுவார், போய் ஹாஸ்பிட்டலில் பையனோட உட்காருவார், எய்ம்லெஸ்ஸாக தெருவெல்லாம் சுற்றுவாருன்னு. கம்ப்ளீட்டாக பணம் கையில் கிடையாது. அது மாதிரி மங்கர் ஸ்டுபிடிட்டிஸ் அவாய்ட் பண்ணி லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆனால் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் போகலான்னு அர்த்தம். மங்கருக்கு ஒரு கண்ணு தெரியாது, அதனால தான் கண்ணாடி ரொம்ப திக்காக போட்டிருப்பார். அவருக்கு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் தப்பாக போயிடுச்சு, ஒரு சைடில் கண்ணு போயிடுச்சு. அந்த பெயின் அவ்வளோ இருந்து கடைசியில் அந்த ஐயே எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கிளாஸ் ஐ தான் அதில் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு கண்ணு வச்சு ஒரு மைக்ரோஸ்கோப் மாதிரி ஒரு மேக்னிஃபைங் கிளாஸை வச்சு தான் இவ்வளோ புஸ்தகம் அவர் படித்தார். இவ்வளோ கஷ்டம் மீறி மங்கரால் ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப் லீட் பண்ணி 99 வயசு வரைக்கும் இருந்து ஒரு பஃபெட்டுக்கு மென்டராக இருக்க முடியும்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் இதில் கால் பங்கு ப்ராப்ளம் கூட வரப்போகிறதில்ல. இதை நம்ம பெட்டராக ஹேண்டில் பண்ணலாம். எதெல்லாம் முட்டாள்தனமோ அதை அவாய்ட் பண்ண கற்றுக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை நீங்கள் கீழே எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிஜமாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள இதை பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.